என் அன்பு தமிழ் சொந்தங்களை டுடு சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 MD Sakthi Anandan எங்கே இருக்கிறாரு? இப்போ ஏன் மௌனமாக இருக்கிறாரு? இந்த கம்பெனி திறக்கப்படுமா திறக்கப்படாதா? எல்லாரும் மக்களுக்கு வந்து பட்டையை போட போகிறாங்களா, இல்லை ஆட்டையை போட போகிறாங்களா பணத்தை, இல்லை கொடுக்க போகிறாங்களா? பல குழப்பங்கள் இருக்குது. நானே எனர்ஜி குறைஞ்சி வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கக்கூடிய வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன். தமிழக மக்களே, மைவித்திரியில் விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கணும்னு போட்டி போட்டுக்கிட்டு பணத்தை வாரி இறைச்சிட்டு கம்பெனியில் இப்போ நிர்கதியாக நிற்கிற 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my v3 MD எங்கே இருக்கிறாரு? கோயம்புத்தூரில் இருக்கார். கம்பெனி இருக்குதா இல்லையா? லாக் பண்ணி இருக்குது. ஜோனல் ஆஃபீஸ் திறந்துருக்குதா இல்லையா? நோ, க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பணம் வரவு செலவு இருக்குதா? நோ. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல பணத்தை வந்து முடக்கி வச்சிருக்குது EOW அதிகாரிகள். இப்போ அவர் பேட்டி கொடுக்குறாரா, பேட்டி கொடுக்கலையா? நோ. அவருக்கு பேட்டிக்கு ஃபங்க்ஷனுக்கு செல்ல தடை விதிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆப்பு என்ன ஆச்சு? ஆப்பு முடங்கி போய் இருக்குது. ஆப்பை வந்து ரத்து பண்ணி வச்சிருக்கு தமிழ்நாடு அரசு. பிளே ஸ்டோர்லேருந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. சரி, என்ன தான் எதிர்காலம் கேள்விக்குறி அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையை இப்போ வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க my v3 family அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. சரி, பணத்தை என்ன செய்ய போகிறாங்க? அரசு உடைமையாக்க போகிறாங்களா? நோ, இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறத அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். தமிழக மக்களே, இந்த பணம் கண்டிப்பாக வந்து ஐஓபியில் தான் இருக்கும். இந்த பணத்தை மக்களுக்கு கொடுக்கறதா வேணாமான்னு சொல்லிட்டு கேஸ் மேற்கொண்டு கேஸு நடந்துக்கிட்டு இருக்குது சென்னை உயர்நீதிமன்றத்தில். இதன் அடிப்படையில் ஹெல்பர் ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுறதுக்கு அனுமதி கேட்டு அவங்க வந்து தமிழ்நாடு அரசை வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு ஹெர்பல் ப்ராடக்டை கொடுக்குறது அனுமதி கொடுத்தாங்கன்னா மேற்கொண்டு தயார் பண்ணி உற்பத்தி நிலையங்கள் மூலமாக உற்பத்தி, மக்களுக்கு வேலைவாய்ப்பு, கடைகள் மூலமாக பொருட்களை வழங்குற விஷயத்தில் மும்முனை, அதாவது அவங்க முனைப்பு காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்கிரேட் பண்ணுறதுக்காக அந்த ஆப்பை வந்து my v3 ads ஆப்பை வந்து இப்போ திரும்பி கேட்டிருக்கிறதா புதிய செய்திகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 18% இதுக்கு வந்து GST நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு EOW அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஓகே, நாங்கள் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மக்கள் வந்து 69 லட்சம் மக்களினுடைய எதிர்காலம் இப்போ கேள்விக்குறியாக இருக்குதுங்கிறது மட்டும்தான் உண்மை. MD வாய் திறந்தால் மட்டும்தான் விடிவு காலம் போறக்கும் அப்படின்னு சொல்கிறேன். யாரும் வந்து ஒரு வாயை கட்டி வச்சிருக்குது? தமிழ்நாடு அரசா இல்லை எதிர்கட்சி தலைவர்களா? அப்படின்னா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம தலைவர் தான், அண்ணாத்தே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறார். அதே அடிப்படையில் வந்து அவர் வந்து இப்போ வந்து லாக்காகி உட்காந்துருக்கிறாரு வாயை. ஸோ இவர் வந்து கையை அவுத்து விட்டால் மட்டும்தான் பேச்சு கொடுக்க முடியும். மைவித்திரியோட ஆட்ஸ் மூலமாக இவர் வந்து பேச்சு கொடுத்து தமிழக மக்களை வந்து குஷிப்படுத்த முடியும், கூல் பண்ண முடியும். ஸோ நம்ம வீடியோலாம் வந்து ஒரு ஃபயராக இருக்கும், ஒரு மாசாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ MD Sakthiyanandan பேசினா அவர் வந்து மாசுக்கு மாசா அப்படி இருப்பார் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. ஸோ அவர் வாய் கட்டினதை கையை கட்டினதை யார் திறந்து விடுறது அப்படின்னு சொன்னால் தெய்வம் தான் திறக்க முடியும் அப்படின்னு சொல்லி, தெய்வம் இருப்பது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்னாக்கா நிச்சயம் நல்ல ஒரு மனசுல இருப்பது அங்கே அப்படிங்கிறதான் உண்மை. எல்லாரும் மனசு வச்சா நிச்சயமா ஒரு இந்த இதை வென்று வரலாம்.
அதாவது புயலுக்கு பின் அமைதியுமாங்க, இரவுக்கு பின் பகல், அமாவாசைக்கு பிறகு பௌர்ணமி. ஸோ நிச்சயமாக ஒரு காலம் ஒரே மாதிரி போகாது. நிச்சயமாக நமக்கு அடித்த பேடு லக் திரும்பவும் குட் லக்காக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். எவ்வளவோ பிரச்சனைகளை சமாளித்த இந்த நம்ம my V3 எம்டியோட சக்தியான சரித்திரத்தில் இது ஒரு மைல்கல். இந்த மைல்கல்ல வந்து ஜெயிச்சிட்டாக்கா இந்த கம்பெனியை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கன்னா வாழ்க்கை கேள்விக்குறி. அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறி மட்டும் இல்லை, அவருடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் அரசு ஜப்தி பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடு மக்கள் 69 லட்சம் பேருடைய வாழ்க்கை சூனியமாக இருண்டு போகாது. ஸோ அவங்க அவங்க துணிச்சல் உள்ளவங்க, என் சகோதரங்களாம் துணிச்சல் உள்ளவங்க. எது இல்லைன்னா அடுத்தது, இந்த கடை இல்லைன்னா அடுத்த கடை, இந்த பஸ் இல்லைன்னா அடுத்த பஸ், இந்த ஃப்ளைட் இல்லைன்னா அடுத்த ஃப்ளைட்டு, இந்த நண்பன் இல்லையா அடுத்த நண்பன், பிரியாணி கிடைக்கலையா சைவ சாதம் இருக்கு, இப்படி மாறி போய் விட்டக்கூடிய மனநிலையில் இருக்கிறவன் நீ துணிச்சலாக இருப்போம். நாங்கள் யாருக்கும் பயந்துட மாட்டோம், யாரும் வந்து அட்டம்ப்ட் பண்ண மாட்டோம், யாரும் வந்து ஊரை விட்டு ஓடிட மாட்டோம் அப்படிங்கக்கூடிய நிலைமையில என் தமிழன் இருக்கிறான். தமிழனா கொக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க முடியும். தமிழன் மரபுல வந்து வீரனே நம்ம தமிழனே தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியாது. ஸோ my V3 MD Sakthiyanathan யாருங்கிறீங்களா? தமிழன் தான் ஐயா. நீ மனசு வச்சா எது நடக்கும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணணும். அரசாங்கத்தில் போய் என்ன வேணாலும் செய்யலாம், காலில் உழுறது கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்படியாவது இந்த கம்பெனி திறந்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு 69 லட்சம் மக்களுடைய சார்பாக ஏக இறைவனை வேண்டிக்கிட்டு நான் உங்கள்கிட்ட அந்த கோரிக்கையை வச்சிருக்கேன். அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ அனுப்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.